அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஜார்க்கண்டிலிருந்து டெல்லி செல்லும் விமானத்தில் பிரதமர் மோடி பயணிக்கும் நிலையில் அது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் சுசித்ரா இணைந்திருக்கிறார். சுசித்ரா, தற்போதைய நிலை என்ன, அந்த விமானத்தினுடைய நிலை?
ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய இரண்டாம் கட்ட சட்டப்பேரவை தேர்தலுக்கான பரப்புரையில் ஈடுபட்டிருந்த பிரதமர் மோடி இன்று பிற்பகல் டெல்லி திரும்புவதாக இருந்தது. தியோகர் பகுதியிலிருந்து அவர் தியோகர் விமான நிலையத்திலிருந்து அவர் டெல்லி கிளம்புவதற்காக அவர் விமானத்தில் ஏறிய என்பது தற்பொழுது தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக விமானம் கிளம்ப முடியாத சூழலானது ஏற்பட்டுள்ளதாக முதற்கட்ட தகவலானது வெளியாக இருக்கிறது. அதில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறை சரி சரி செய்யும் சரி செய்வதற்காக தற்பொழுது நிபுணர்கள் முயற்சித்து வருவதாகவும் அதுக்கு சரியாகிய பின்னர் அவர் டெல்லி கிளம்புவார் என்ற ஒரு தகவலையும் தற்பொழுது முதற்கட்டமாக பிரதமர் அலுவலகமானது தெரிவித்துள்ளது. பரப்புரை இன்று காலை ஜார்க்கண்டுடைய தியோகர் பகுதியில் பரப்புரையை முடித்துவிட்டு அவர் டெல்லிக்கு அவர் கிளம்புவதாக இருந்த நிலையில்தான் தற்பொழுது அவருடைய அவர் பயணிக்கவிருந்த அந்த விமானம் என்பது தற்பொழுது தியோகர் விமான நிலையத்தில் தொழில்நுட்ப காலம் காரணமாக தற்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.